ஃபுல்லாக ஃபர்வரிசர் தான் முந்நூறுவா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சூப்பர் ஸ்டோன் சூப்பர் ஸ்டோன் இருக்கேன் முந்நூறுவா தான் வேற ஃபைவ் டென் ருபீஸ் இந்த பாருங்க எவ்வளோ ஃபேன்சியா இருக்கு ஃபைவ் டென் தான் எவ்வளோ சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்கு பாருங்க கல்லா இருக்கு அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சூப்பராக இருக்கு ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கு வேற ஐநூத்தி நாற்பது ரூபா தான் ஃபேன்சியா இருக்கும் டிஃப்ரெண்டாக இருக்கும் நல்லா ஃபேன்சி டேஸ்ட் இருக்கேன் பாருங்க சூப்பர் ஏழு அழகான பாடல் இருக்கு அழகான சரகு இருக்கு பாருங்க ஒரு பீஸ் நம்ம ஓபன் பண்ணி பார்ப்போம் வேற நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் இந்த பீஸ் பாருங்க சார் சொல்ல பாடல் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு வேற நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் எல்லாருக்கே வணக்கம் இப்போ நான் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் மதுரையிலே பேசுறேன் நவபத் கானா எஸ்டேட் வளக்தூன் வளத்தூன் வரணும் வளக்தூன்லான்னு ஒரு பத்து கடை தள்ளி வந்தா சந்தில வந்து ஏ ஷோரூம் சந்து இருக்கு இதே சந்தில் வந்தா ஒரு பத்து கடை தள்ளி வந்தா கார்னர்ல நம்ம கடை இருக்கு ஸ்ரீ சுபலக்ஷ்மி டெக்ஸ்டைல் இப்போ நம்ம பாக்கிறது ஃபுல்லா ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர் வீடியோ போட்டுட்டு இருக்கோம் சூப்பராக இருக்கும் ரேட் வந்து முன்னூறு சேர்த்தா முன்னூறு இருக்கேன் அழகா இருக்கும் பாருங்க த்ரீ ஹண்ட்ரட் ரம்ஜான் ஸ்பெஷல் டிஃபரெண்டா இருக்கும் பாருங்க நம்பராயிருக்கு இருக்கும் நல்லா இருக்கும் பாருங்க ஃபேன்சி மாடல் இருக்குது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பக்காவாக இருக்கும் நல்லா சூப்பர் ஐட்டம் இருக்கு பிராண்டட் இருக்கு வேறு முந்நூறுவா தான் த்ரீ ஹண்ட்ரட் ரம்ஜான் ஸ்பெஷல் இந்த பாருங்க சார் ராஜநந்தினி சூப்பராக இருக்கும் பிராண்டட் ரம்ஜான் ஸ்பெஷல் தான் ஆஃபர் எழுதப்பட்டிருக்கோம் வேறு ஃபைவ் டென் ருபீஸ் இந்த பாருங்க நல்லா ஃபேன்சியாக இருக்குது ஃபைவ் டென் தான் நல்லா அழகாக இருக்கும் பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக வித் ப்ளவுஸோட நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது வேறு ஐநூற்றி பத்து ரூபாய்க்கு இந்த மாதிரி பாருங்கள் ப்ளவுஸ் இது வந்து சாரீஸ் சூப்பராக இருக்கும் ஸ்பெஷல் மாடல் நல்லா வித்தியாசமாக இருக்கும் நம்ம இப்போ ரம்ஜானுக்கு ஃபுல்லாக வீடியோ போட்டுகிட்டே வருவோம் கஸ்டமர் கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க நம்ம ஐட்டம் நிறைய வந்திருக்கு ஆஃபரில் இந்த வருஷம் ரம்ஜான் ஃபுல் ஆஃபரோட தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள் இது வந்து ஃபைவ் டென் ருபீஸ் வேறு ஐநூற்றி பத்து ரூபா தான் சூப்பராக இருக்கும் ஃபைவ் டென் ஐநூற்றி பத்து சூப்பராக இருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு ஸ்டோன் ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கும் இந்த வார்டர் வந்து கட்டிங் வரைக்கும் இருக்கும் கீழே இந்த ப்ளவுஸ் இருக்கும் ப்ளவுஸில் வந்து ப்ளவுஸில் வரைக்கு நல்லா நல்லாயிருக்கும் இந்த கேட்டில் பார்த்தா ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு பாருங்க சூப்பராக இருக்கும் இதில் ஃபுல்லாக ஓகே அழகான ஐட்டம் பாருங்க வேற ஐநூத்தி நாற்பது ரூபா எவ்வளோ ஃப்ரென்ஷியாக இருக்க பாருங்க ஐநூத்தி நாற்பது ரூபா டிஃப்ரெண்டா டேஸ்ட் ரம்ஜான் ஸ்பெஷல் சூப்பர் குவாலிட்டி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு நல்லா வித்தியாசமா இருக்கும் இந்த பாருங்க எவ்வளவு ஃபிரென்ஷியாக இருக்கு நம்ம ஒரு சேலில் ஓபன் பண்ணி பாருங்க இந்த பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு பாருங்க கல்லா இருக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இருக்கு இருக்கும் ஸ்டோன் இருக்கு வேற ஐநூத்தி நாற்பதுருவா தான் ஃப்ரெண்ட்ஷியா இருக்கும் டிஃப்ரெண்டா இருக்கும் நல்லா ஃபேன்சி டேஸ்ட் இருக்க பாருங்கள் சூப்பர் குவாலிட்டி இருக்குது ஐநூற்றி நாற்பது ரூபா இருக்கு நல்லா ஃபேன்சியாக இருக்கு பாருங்க டிசைன் நல்லா அழகாக இருக்கும் இது சேலை வந்து கட்டினா தான் நல்லா இருக்கும் பாருங்க நல்ல ஃபேன்ஷியாக இருக்குது இதில் ஃபுல்லாக வேறு வேறு டிசைன் வருது இல்லை முப்பது நாற்பது டிசைன் கிடைக்குது நல்லா ஃபேன்சியா இருக்கும் வேறு ஐநூற்றி நாற்பது ரூபா ஆமாம் சார் நெக்ஸ்ட் ம் இந்த பாருங்க சூப்பர் இருக்குது வேறு சூப்பர் ஃபேன்சி டேஸ்ட் இருக்குது பாருங்க செமையாக இருக்கும் பேரை வந்து हरमोनी हरमोनी हार्मनी फोर डिजीन पारेंगे हार्मी फोर फैंसा टेस्ट पारें रमजानी स्पेल सर फैंस पारें के अलग अलग सर सुपर शे सुपर क्वालिटी सुपर क्वालिटी ना आर नूत्र अरुदा ना पाँच सर सिक्स सिक्सटी रुपीसलिए ना साल ओपन पड़ी काम कर पारें योजना यो अलग सर पार्लो सूपर सर சூப்பராக இருக்கும் ஒரு கீஸ் நம்ம ஓப்பன் பண்ணிட்டு அழகாயிருக்கும் பாருங்க ஆமாம் சார் சூப்பராயிருக்கு பாருங்க அழகா இருக்கா பாட்ரு பாருங்க சார் பாருங்க சூப்பர் டேஸ்ட் இருக்கு வேறே ஆறுநூத்தி அறுபது சிக்ஸ் ஆமாம் அழகானு வித் ப்ளவுட இது ப்ளவுட பாருங்க சூப்பராக இருக்கும் இது பாருங்க சார் அளவுக்கு எட்லோக்கு அழகாக இருக்கு அறுபது ரூபா தான் சூப்பர் குவாலிட்டி நல்லா ஆஃபர் ரேட்டில் போட்டிருக்கோம் சூப்பர் ஐட்டம் இருக்குது மகலக்ஷ்மி பிராண்டெட் ஐட்டம் முந்நூற்றி ரூபா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ஸ்பெஷல் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வித் பாக்ஸோட த்ரீ ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம் சூப்பராக அழகா பாருங்க ஐம்பது இதுல கலர் நிறைய இருக்கும் ஃபேன்சியா இருக்கு பாருங்க எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு எவ்வளவு டிஃப்ரெண்டான ஐட்டம் இருக்கு வேற முன்னூத்தம்பது ரூபா தான் எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு பாருங்க பாந்தனி சூப்பர் டெஸ்ட் இருக்குமா பாந்தனி டெஸ்ட் வேற முன்னூத்தம்பது ரூபா த்ரீ பிப்டி ருபீஸ் வித் ஸ்டோன் ஃபுல்லா பவர்ஃபுல் ஐட்டம் இருக்கு பாருங்க சூப்பரா இருக்கும் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க முன்னூத்தம்பது தான் த்ரீ பிப்டி எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு வேற முன்னூத்தம்பது ரூபாய் வந்து ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர்ல போட்டுருக்கோம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு பாருங்க கலர்ஸ் வந்து ஆறு கலர் வருது வேறு இதுல நிறைய இருக்குது சார் சூப்பராக இருக்குது நல்லா ஃபேன்சி ஐட்டம் வேறு த்ரீ ஃபிஃப்டி பாருங்கள் ஹார்ட் பீட் ஐட்டம் சூப்பராக இருக்கும் ரம்ஜான் ஆஃபர் ரேட்டில் சூப்பராக இருக்குது வேறு ஆறுநூறுவா தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சூப்பரா இருக்கு சூப்பராக பாருங்கள் ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபரில் வந்து ஆறுநூறுவா தான் ரேட் உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் கேட்டில் பாருங்கள் அழகா இருக்கு எவ்வளோ ஃப்ரென்ச்சாக இருக்குது இந்த பீஸ் பாருங்கள் ஓப்பன் பண்ணலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கு அழகாக இருக்கு பாருங்க சார் தான் வேறு ஆறுநூறுலாம் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது சார் பாருங்க நம்ம ஒரு ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமித்திடும் வீடியோவில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க அழகான பீஸ் பாருங்கள் சார் பாருங்க சார் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு மூணு லைன் மூணு லைன் இருக்கு எவ்வளோ ஃபென்சியாக இருக்குது சார் வேறு ஆறுநூறுலாம் எவ்வளோ ஃபென்சியாக இருக்குது பாருங்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் சூப்பர் ஐட்டம் இருக்கு வித் ஸ்டோன் ஃபுல் சாஃப்ட் ஐட்டம் சூப்பராக இருக்கும் இந்த ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி வரும் சூப்பராக இருக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் எவ்வளோ ஃபென்சியாக இருக்குது பாருங்க டிஃப்ரெண்டாக டேஸ்ட் இது ஆஃபர் ரேட்டில் இருக்கேன் சூப்பராக எடுத்துக்கலாம் வந்து எடுத்துக்கலாம் ஃபுல் ஆஃபர் சிக்ஸ் ஹண்ட்ரட் இது சேல்ஸ் எவ்வளோ பண்ணுறது நம்ம இல்லை சேல்ஸ் வந்து ஒரு முந்நூறுவா வச்சு விற்கலாம் அழகாக விற்கலாம் சூப்பராக இருக்கும் பாருங்க ஃபேன்சியாக இருக்குது டிஃப்ரெண்டாக டேஸ்ட் இருக்கு வேறு உங்களுக்கு அறநூறுவா மஹாலட்சுமி குலாப் ஐட்டம் பாருங்க சூப்பரா இருக்கு நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா குலாப் சூப்பரா இருக்கும் நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா சார் பாத்துக்கோங்க நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஸ்பெஷல் ஆஃபர்ல போட்டிருக்கோம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க வேற நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாயில உங்களுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது சூப்பர் பிராண்டட் ஐட்டம் பாருங்க வேற நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் எவ்வளவு அழகான மாடல் இருக்கு அழகான சரகு இருக்கு பாருங்க ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வேற நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் இந்த பீஸ் பாருங்க சார் பாடல் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு வேற நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஆஃபர் ரேட் போட்டு ஆஃபர் தான் இது அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க இந்த பாட்ரு பாருங்க சார் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும் பாட்ரு பாருங்க சார் பாட்ரு காமிங்க கஸ்டமருக்கு பாட்ரு காமிங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் வேறு நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஃபேன்சியாக இருக்கும் நச்சுன்னு இருக்கும் சேலையில் நானூற்றி இருபத்தஞ்சி ரூபாயில் ஆஃபர் ரேட்டு போட்டுட்ருக்கோம் ஆஃபர் வந்து லைக் வந்து யூஸ் பண்ணிக்கங்க ரம்ஜானில் ஃபுல்லாக ரேட் சீப் அண்ட் வேஸ்ட் தான் நேரம் வந்தா மூவாயிரம் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சூப்பரா இருக்கும் சூப்பரா இருக்கும் டிமாண்ட் ஐட்டம் ரம்ஜானி ஸ்பெஷல் சூப்பர் குவாலிட்டி நல்லா அழகா இருக்கும் அறுநூத்தம்பது ரூபா தான் கலர் சாட் பாருங்க சூப்பர் ஆஃபர்ல போட்டுருக்கோம் மார்ச் ரெண்டு மாசத்துக்கு ஆஃபர் இருக்கு கடை ஃபுல் ஆஃபர் வந்து பண்ணிக்கலாம் ஃபுல் ரம்ஜான் ஆஃபர் இருக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க சூப்பர் கோல்டி இருக்கேன் பாருங்க வேறு வேறநூத்தி ஐம்பது ரூபா தான் எவ்வளவு அழகாக இருக்கும் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும் அறுநூத்தி ஐம்பது ரூபா சிக்ஸ் ஃபிஃப்டி எவ்வளோ பாருங்க பாருங்க இந்த மாடு பாருங்க சார் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த மாடை பாருங்க வேற சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வேற ஆறுநூத்தி ஐம்பது ரூபா தான் ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டிருக்கோம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க சூப்பர் குவாலிட்டி இருக்கு ஆஃபர் ரேட் தான் அழகா இருக்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க அடுத்து பாருங்க பிளவுஸ் இருக்கு இது பிளவுஸ் இந்த பாருங்க பிளவுஸ் சார் பிளவுஸ் ரன்னிங் கிடையா சார் அந்த மாதிரி பார்டர் போட்டுருக்காங்க பாருங்க பார்டர் எல்லாம் இருக்கு வேற ஆறுநூத்தி ஐம்பது தான் சூப்பராக இருக்கு அழகான மாடல் சார் டிஃப்ரெண்டா இருக்கு அந்த ஐட்டம் பாருங்க சார் ஹை ஸ்பீடு சூப்பர் ஹை ஸ்பீடாக போயிட்டு இருக்கும் ரம்ஜான் ஸ்பீட் ஸ்பெஷலா இருக்கு ஹை ஸ்பீடு சூப்பரா இருக்கும் சூப்பர் பிராண்ட் ஐட்டம் சூப்பரா இருக்கு நல்லா டிசைன் டிசைனா இருக்கு சூப்பரா இருக்கும் பிராண்டடா இருக்கும் இருக்குண்ணே சூப்பரா இருக்கும் பாருங்க அழகான ஐட்டம் பாருங்க எவ்வளவு அழகான மாடல் இருக்கு எவ்வளவு அழகான சேலை இருக்கு வேற ஆறுநூறுவா தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர்ல போட்டிருக்காங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க இதுக்கு வந்து சூப்பர் கண்டிப்பா பாக்கலாம் சார் கண்டிப்பா பாக்கலாம் இருக்கு பாருங்க டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு இந்த பாருங்க எவ்வளவு சூப்பர் டேஸ்ட் நல்லா அழகழகான மாடல் இருக்குது பாருங்கள் நியூ டேஸ்ட் நியூ குவாலிட்டி நியூ டேஸ்ட் ஐட்டம் பாருங்கள் சார் மாட்ரு பாருங்க சார் நல்ல அழகாக இருக்குங்க அழகாக மாடல் வேறு அறுநூறு தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சூப்பர் குவாலிட்டி இருக்கும் நல்லாயிருக்கு ப்ளவுஸ் ஆத் ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு டோட்டல் கான்ட்ராஸ்ட் பீஸ் காமிக்கிறதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பாருங்கள் இந்த ப்ளவுஸ் பாருங்கள் சார் பிளவுல வந்து சூப்பராக இருக்கு சூப்பர் ஐட்டம் எழுபத்தி அஞ்சு ரூபா பிராண்ட் சூப்பர் கம்மி ரேட் சீப் அண்ட்

கடல பார்த்து நல்லா சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்கும் நான் வந்து இது தெரிஞ்சுக்கோம் அந்த இது காட்டுங்க இந்த கேட்டலாக்ல வந்து வித்தியாசமாக இருக்கு இந்த பார்க்கணும் சார் அந்த இது இருக்கா இதுலேயும் இருக்கு ஆமாம் சார் சூப்பராக இருக்கும் நல்லா வித்தியாசமாக இருக்கும் டிஃப்ரெண்டாக இருக்கும் புது மாடல் சார் ஐநூறுவாக்குள்ள சூப்பராக வேற த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்துடும் சூப்பராக இருக்கும் சார் அழகாக இருக்கும் கலர் சாட் பண்ணலாம்

ரம்ஜான் ஸ்பெஷல்ல போட்டுருக்காங்க வேற முன்னூத்தி எண்பது ரூபா தான் எண்பது ரேட்டு வந்து சீப் பெஸ்ட் நார்மல் ரேட்டா சூப்பரா இருக்கு முன்னூத்தி எண்பது ரூபாய் நார்மல் ஆமா சீக்வென்ஸ் இருக்கு அப்புறம் ரம்ஜான் ஆஃபர் இருக்கே பல படம் பல படம் இருக்கு பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க முன்னூத்தி எண்பது ரூபா தான் வேற த்ரீ எயிட்டி ருபீஸ் பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க வேற முன்னூத்தி எண்பது ரூபா தான் முன்னூத்தி எண்பது ரூபாய் ஆமா சார் இந்த பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க

ஏழுநூறுவா எழுநூறுவா சூப்பர் சேல்ஸ் செம்ம செமையா இருக்கும் சார் சூப்பராக இருக்கும் சார் அழகா இருக்கு சார் சூப்பரா பிளவுஸ் பாருங்க சார் சூப்பர் சார் ஒரு ஃபீஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் சரகே வந்து சரக்காக ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு சார் சூப்பர் இல்லை சார் ஆமா சார் இப்போதான் கேட்டாங்க எதிர்குள்ளே ப்ளூ வந்துருச்சு சூப்பராக இருக்கும் சாஃப்டாக இருக்கும் சார் ஆனால் உங்களை பார்க்கல ஆமா ஆமாம் சார் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பீஸ் பாருங்க சார் சூப்பராக இருக்கும் பாருங்கள் சட சல சலம் இருக்கும் ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர் வேற எழுநூறுவா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க அழகாக இருக்குலாம் சார் சூப்பராக இருக்கும் பாருங்க ஷோரூம் போனால் வேறு எழுநூறு தான் சார் உங்களுக்கு செம்மையாக இருக்கும் சாஃப்டாக இருக்கும் துணி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஏதோ சருக்காக நாங்கள் எவ்வளோ ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கோம் பாருங்க

த்ரீ தௌசண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் பிடிச்சது எடுத்துடலாம் பிடிச்ச பிடிச்ச எடுத்துக்கலாம் ஆமா வேண்ட பர்ச்சேஸ் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு பண்ணணும் ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து ஐயாயிரம் ரூபாய் பண்ணணும் சிங்கிள் பீஸ் கிடையாது ஆன்லைன் வந்து ஐயாயிரம் ரூபாய் எடுக்கணும் வியாபாரத்துக்கு மட்டும் வாங்க ஃபிக்ஸ்ட் ரேட் தான் ரெண்டு ரேட் கிடையாது எல்லா ஆளுக்கும் ஒரே ரேட் தான் மூவாயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கிற ஆள் கஸ்டமருக்கு ஒரே ரேட் தான் ஆன்லைன் ஐயாயிரம் ஆன்லைன் ஐயாயிரம் ரூபா ஆன்லைனுக்கு வந்து செட்டு செட்டு தான் வரும் ஆன்லைன் எடுத்தாலும் செட்டு செட் தான் வேணும் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சது எடுத்துகிட்டு போயிடலாம் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னு வைஸ் தான் வாங்கணும் ஓகே சார் ஓகே இந்த ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் டிசைன் கண்டிப்பாக பாருங்கள் ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பக்காவாக இருக்கும் கேட்லோவுக்கு பாருங்கள் ப்ளவுஸ் ஓன் பண்ணுங்கள் சூப்பராக இருக்கும் பாருங்கள் சார் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் இது காய்க்கு வரும் ஃபுல்லாக சார் ஓகே நீட்டாக இருக்கும் எந்த பாருங்க சார் ஓகே சூப்பராக இருக்கும் நீட்டாக இருக்கும் சார் சூப்பர் ம் இந்த கேட்லோக் பார்த்தா தெரியுங்களா சார் அருமையா இருக்கு பார்த்தா சூப்பரா கிராண்ட் ஐட்டம் ஃபேமஸ் மாடல் ஸ்பெஷல் ஆஃபர் ரம்ஜான் ஆஃபர் ஓகே சார் ஸ்டோன் சேலை பார்டர் சேலை பிராண்ட் சேலை வேற நானூறு தான் நானூறு தான் ஃபோர் ஹண்ட்ரெட் ருபீஸ் தான் ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர் இல்லை பார்த்தேன் சூப்பராக இருக்குது பார்த்து

வளர்த்தோம்லான்னு ஒரு பத்து கடை தள்ளி வந்தா சந்துல வந்த எக்கெமஸ் ஷோரூம் சந்து இருக்கேன் இதே சந்துல வந்தால் ஒரு பத்து கடை தள்ளி வந்தா கார்னர்ல நம்ம கடை இருக்கு ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்